சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் வனிதா மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், வர்மா பத்தி எடுத்துருக்கீங்க, பார்ட் 12 நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் மேடம். Thank you.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வர்மாவை பற்றி தான். வர்மத்துல வந்து 108 புள்ளிகள் தான் இருக்கு. அதையே எவ்வளோ நாள் தான் சொல்றது, அதனால சொல்லிட்டு தான் இருக்கேன். எவ்வளோ பேருக்கு இது ரீச் ஆயிருக்குன்னு தெரியல. ஆனா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய புள்ளிகள் தான். அது எவ்வளோ அளவு நம்ம கொடுக்கணும், எத்தனை மாத்திரை அளவு கொடுக்கணும்னு தெரிஞ்சு நம்ம கொடுத்தோம்னா நல்லா இருக்கும். அதனாலதான் நம்ம வர்மத்தை பத்தி எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்றதுக்கு தான் நம்ம அன்பேசிவம் ட்ரஸ்ட் சார்பா ஒவ்வொரு மாசமும் நம்ம இந்த கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமா தான் என்னால சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னா அது கொஞ்சமா சொன்னாலும் மனசுல பதியணும்ல, அந்த ஒரு காரணத்தாலதான் ஒரு நாளைக்கு 4-5 புள்ளிகள் மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். போன வாரம் வந்து நம்ம ஃபேஸ்ல உள்ள வர்ம புள்ளிகள் எல்லாமே பார்த்தோம். அது போக தூக்கத்துக்கு, தைராய்டுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட புள்ளிகள் நிறைய பார்த்தோம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. அது போல எமர்ஜென்சி பாயிண்ட்ஸும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து என்னன்னா இந்த நெஞ்சு கூடு சொல்றோம்னா இந்த செஸ்ட் லெவல்ல உண்டான பாயிண்ட்ஸ் மட்டும் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம். டெமோக்கு என் பையன் இல்லை, இருந்தாலும் நான் ஜென்ரலாக சொல்றேன். பொதுவாக வந்து நம்ம புள்ளிகள் அப்படின்னாவே பாயிண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு பள்ளங்கள், ஒவ்வொரு பள்ளத்துலையும் ஒவ்வொரு புள்ளிகள் இருக்குன்னு நம்ம தத்துவத்துல நம்ம சொல்றோம். ஆனா இது எந்த புள்ளியை நம்ம டச் பண்ணாலுமே எல்லாமே நல்லா வேலை செய்யும். யாருக்கு எது தேவையோ அவங்களுக்கு நம்ம அது ப்ரெஷர் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்குற ப்ரெஷர் தான் வந்து கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ஒரு மாத்திரைன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம என்ன இருக்கு, என்ன மாதிரி அழுத்தங்கள் கொடுக்கணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வர்மா திங்ஸ், அதாவது ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
இது ஜென்ரலாக இந்த மாதிரி நம்ம எப்படி பிடிச்சிட்டு இந்த மாதிரி இருக்கும் வச்சுட்டு எப்படி அழுத்தம் கொடுக்கலாம். அதாவது நம்ம பென் வச்சு கூட பண்ணலாம், இந்த பேனா வச்சு கூட நம்ம ப்ரெஷர் கொடுக்கலாம். ஆனால் அது ஒரு சில பேருக்கு வலி இரிட்டேஷன் இருக்குன்றதுனால இந்த மாதிரி மோல்டு இருக்குல்ல, இது வந்து நிறைய ஆன்லைன்லலாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அக்குப்ரெஷர் ஐட்டம்ஸ் மாதிரி இதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி இது வந்து ஃபேஷியல் மசாஜுக்கு உண்டானது. ஃபேஸ்க்கு உண்டான பாயிண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஆயிலை தடவி நம்ம இந்த மாதிரிலாம் மசாஜ் கொடுக்கக்கூடிய திங்ஸ் இதெல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி புள்ளிகளை வச்சு நம்ம அழுத்தம் கொடுக்கறது. அப்போ நம்ம இன்னைக்கு பொதுவாக தொண்டையிலேருந்து செஸ்ட் லெவலில் பார்க்கலாம். நம்ம இந்த கொக்கி வர்மம் சொல்லிட்டு இந்த தொண்டைக்குழி இருக்கிற ஆடம்ஸ் ஆப்பிள் சொல்கிறோம்ல, இந்த இடம், அதாவது மேலே தூக்குனீங்கன்னா இந்த இடத்துல கொக்கி மாதிரி இருக்கும். ப்ரெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது சங்கு திரிக்கு கொஞ்சம் மேலே இந்த சங்கு மாதிரி இருக்குது சங்கு திரி, அதுக்கு மேலே இருக்கிறது கொக்கி வர்மம். அதாவது ஒரு கைவிரல் கொஞ்சம் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம கையால இந்த மாதிரி லேசா அழுத்தம் கொடுக்கலாம். இந்த தொண்டைக்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் எதுவும் வேண்டாம், ஏன்னா எவ்வளோ அழுத்தம் தரோம்னு நம்மளோட கைவிரலுக்கு தான் தெரியும். அதனால 2 விரல் இல்லை 3 விரல் இல்லை 1 விரல் இந்த மாதிரி வச்சு நம்ம ப்ரெஷர் கொடுக்கலாம். இப்போ 3 விரல் வச்சு பண்ணோம்னா 3 புள்ளிகளை வந்து சேர்த்து நம்ம ஆக்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த தொண்டை சார்ந்த வர்மம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாமரிங், திக்குவாய், அது போக தொண்டையில சளி அடைச்சிருக்கு, இந்த மாதிரி செய்யறாங்கல்ல, அது வந்து ஹீட் எக்ஸஸ் ஆகும்போது, அதாவது உடம்புல உண்டான சூடு அதிகமாகும் போது வரக்கூடிய ட்ரைனஸால வரக்கூடியதான் அது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி குடிச்சுக்கலாம். இப்போ இந்த கிளைமேட் கொஞ்சம் கூலிங்கா இருக்கிறதுனால நம்ம வந்து சுடுதண்ணி குடிக்கலாம். அந்த சுடுதண்ணியில பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி கொதிக்க வச்ச தண்ணி எப்பயும் போல ஜென்ரலாக குடிச்சுக்கலாம். கிராம்புன்னா 5, ஏலக்காய் 3, இவ்வளோ பெரிய பட்டை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நைட்டே வச்சிருங்க. அந்த தண்ணி எப்பயுமே குடிச்சிட்டே வரலாம். இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்க்கு உண்டானது. இம்யூனிட்டி அதிகமாக கிரியேட் ஆகும், உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அதான் இப்போ இந்த பாயிண்ட்டை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணோம், 3 விரல் வச்சு இந்த தொண்டை கிட்ட கொக்கி வர்மம் சங்குத்திரி வர்மம் ரெண்டும் சேர்த்த மாதிரி நம்ம மெல்ல ஸ்லோவா கிளாக் வைஸில் ஒரு 5 தடவை, ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 5 தடவை. அந்த கட்டை குரல் மாதிரி இருக்கு, பேச்சு வராமல் இருக்கு, திக்கி பேசுகிறாங்க, தொண்டையில் ஏதோ அடிச்சிருக்க மாதிரி இருக்கு, எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் தைராய்டு கிளாண்ட் சுரப்பியாக இருக்கட்டும், டான்சில்ஸாக இருக்கட்டும், தொண்டை ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம இந்த பாயிண்ட் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கலாம். ஒரு சிலர் வந்து மசாஜ் பண்ணும்போது நம்ம இந்த இடத்துல இருந்து பின்பக்கம் வரையும், அதாவது இங்கேருந்து இழுத்து அப்படியே நம்ம பின்பக்கம் வரையும் நம்ம பண்ணலாம். பண்ணும்போது ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்து எண்டோகிரைன் பாயிண்ட்ஸ் இருக்கு, இது எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த பாயிண்ட் எல்லாமே இந்த சைடு இதோட சேர்த்து மாதிரி அப்படியே கழுத்துக்கு பின்னாடி பிடரி கழுத்துக்கிட்ட கொண்டை கொல்லி, அதாவது பேன் கொல்லி வர்மம், இந்த இதை டச் பண்ணிங்கன்னா இந்த பேன் கொல்லி வர்மத்தோட டச் பண்ணி பின்னாடி போகும். பிடரி காலத்துலேருந்து 3 விரல் கீழே வரையும் உங்களுக்கு அது ப்ரெஷ் ஆகும். இந்த பாயிண்ட் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எனர்ஜி சர்க்குலேஷன் உங்களுக்கு வரும். ஏன் அப்படின்னா நம்மளோட ஸ்பைனல் கார்ட்லேருந்து வரக்கூடிய நர்வ் இருக்குல்ல, ஸ்பைனல் கார்டில் வரக்கூடிய நர்வ் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு இதோட கனெக்ட் பண்ணுறது. C1 to C7 வந்து கழுத்து சம்மந்தமானதுக்கு வந்து நம்மளுக்கு அந்த நர்வ் வந்து சப்ளை ஆகக்கூடியது. T1 to T12 வந்து நம்மளோட ரிப்ஸ் கேஜ், அதாவது இன்டர்னல் ஆர்கான்ஸ் ஆனால் நம்மளோட லங்ஸு, ஹார்ட்டு, ஸ்ப்ளீனு, ஸ்டொமக்கு, அது போக ராஜ உறுப்புகள் எல்லாத்துக்கும் வந்து அந்த T1 to T12. அதுக்கடுத்து கீழே வந்து லம்பார் தான் நம்மளோட kidney and bladder, ovary, testis இந்த மாதிரி இதெல்லாம் பாதுகாக்கிறது. சாக்ரல் இலியாக் போன் இது வந்து கீழே இருக்க அந்த சயாட்டிகா நர்வ் பகுதி, இந்த மாதிரி பெயின் எல்லாம் இது எல்லாமே நம்ம சுற்றி வரக்கூடிய எல்லாத்தோட கனெக்ட் ஆகிட்டே வரும். அப்போ நம்ம இங்கே கொடுக்குற அழுத்தத்தோட வலி வந்து பின்பக்கமாக இருக்குது. C3, C4, C5 வந்து அந்த மூணுமே கவர் ஆகும். இந்த இடத்துல நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாம் இங்கே அழுத்தம் கொடுத்து நம்ம இப்படி போய் அப்படியே பின்பக்கமாக ஒரு 3 அழுத்தம் ஃப்ரண்ட்டு பேக்கு அந்த மாதிரி கொடுக்குறோம். இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து அப்படியே கீழே வரும்போது இந்த கீழே நீங்கள் குனியும் போது ஒரு முட்டு மாதிரி தூக்கும் அந்த பிற முடிச்சு வர்மம். அந்த முடிச்சு வர்மத்துல லேசா இந்த மாதிரி அந்த இதுதான் ஸ்கின்னுனா அந்த ஸ்கின்னில் இந்த மாதிரி கிளாக் வைஸாகவும் ஆன்டி கிளாக் வைஸாகவும் நம்ம மசாஜ் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு சரியாகும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து இருக்கு. அதே மாதிரி இந்த சங்கத்திரி வர்மத்துல இருந்து கீழே இந்த வர்மம் என்னன்னா நம்மளோட தொண்டைக்குழி வர்மம். இந்த தொண்டைக்குழி என்ன செய்யுதுன்னா நம்மளுக்கு அடிக்கடி வரக்கூடிய சளியை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதாவது தலை வந்து நம்ம அண்டம், இது பிண்டம் சொல்றோம். அண்டத்தையும் பிண்டத்தையும் சேர்க்கிற இந்த இடத்த வந்து நம்ம எப்பயுமே நம்ம குளிக்கும் போதோ இல்ல ரிலாக்ஸா இருக்கும் போதோ இந்த இடத்துல நம்ம நல்லா மசாஜ் பண்ண பண்ண உங்களுக்கு இது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராம நம்ம பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி இங்க கழுத்துல இந்த இடம், இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ரெண்டுக்கும் நடுவுல இந்த இடத்துல இருக்கிறது வந்து கதிர்வர்மம். இந்த கதிர்வர்மம் நம்மளுக்கு என்ன செய்யுதுன்னா உடலோட சமநிலைப்படுத்தும். அது சமநிலைன்னு நம்ம பாடியில ஒன்னான உஷ்ணத்தை ஃபுல்லா வந்து சரிப்படுத்தும். நெஞ்சு குழியை வந்து நம்மளுக்கு சீராக வைக்கும். விக்கல் வருது, முக்கியமா விக்கலுக்கு, வறட்டு இருமலுக்கு, நெஞ்சு வலிக்கு, அது போக வந்து உடம்பு அசதி, தூக்கமின்மை, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த பாயிண்ட் வந்து லேசா லேசா ப்ரெஷர் கொடுத்தா போதும். 3 விரல் வச்சோன்னா 2 பாயிண்ட் சேர்ந்து ப்ரெஷர் ஆகும். ஒரு விரல் வச்சோன்னா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் ப்ரெஷர் ஆகும். எந்த விரல் வேணாலும் நீங்க கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் கால் மாத்திரை அரை மாத்திரை அளவு மட்டும் கொடுத்தாவே போதும். அதுக்கு மேல ரொம்ப வேணாம். ஏன்னா அதிகமா அழுத்தம் கொடுத்தா உங்களுக்கு வந்து நர்வ் வீக்னஸும் இல்லை இந்த இந்த ரிப்பு வந்து ரொம்ப முக்கியமான இடம் இந்த இடத்துக்கு. அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுத்தா ஒரு சில பேருக்கு பசியின்மை கூட இல்லாம வரும். இதெல்லாம் வந்து பின் விளைவுகளுக்கு உண்டான புள்ளிகளா இருக்கும். அதாவது good things and bad things மாதிரி. இதோட பயன்கள் வந்து அளவான அழுத்தம் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து வீக்கம், ரத்த வாந்தி, நெஞ்செரிப்பு, அதாவது நெஞ்சு எரிச்சல் சொல்ற அசிடிட்டி, இங்க வந்து நிக்குது தொண்டைக்கிட்ட இங்க வந்து நிக்குது நம்ம சொல்றோம்னா அந்த அந்த பிரச்சனை என்ன, இப்போ இந்த 2 விரல் வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த மாதிரி நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். 2 ஃபிங்கர் வச்சு கூட கொடுத்துக்கலாம். அந்த இடம் இப்போ கதிர் வர்மத்திலிருந்து 2 விரல் கீழே இருக்கிறது வந்து கதிர்காம வர்மம். இந்த கதிர்காம வர்மம் வந்து நம்ம அதாவது ஒவ்வொரு நோட்ஸ்ல ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்கு. இந்த கதிர்காம வர்மத்தோட முக்கியமானது என்னன்னா, இப்போ படபடப்பெல்லாம் இருக்குல்ல, நெஞ்சு நான் ரொம்ப படபடப்பா இருக்கு, அவங்க ஏன் அப்படி பேசுனாங்கன்னு தெரியல, என்னைய பார்த்து, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது, என்னைய சுத்தி மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கேன், நம்மளுக்கு நம்மளே பேசிக்கிறது தான். அந்த படபடப்பை போக்குறதுக்கு நம்ம கரெக்டா பண்ணா கூட அவங்க ஏதாச்சும் நம்மள சொல்லிடுவாங்களோ, இது நடந்துருமோ, இப்படி ஆயிருமோ, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நம்ம ஜென்ரலாக எல்லாருக்கும் வர்றதுதான். அந்த வைப்ரேஷனை நம்ம போக்கணும். ஏன்னா அது வராம இருக்கணும்ல. அந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை சுத்தி இல்லாம இருக்கணும்னா நம்ம அதுக்கு தகுந்த அளவு எப்பயுமே வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸும் மெடிடேஷனும் பண்ணுங்கன்னு சொல்றது. டைம் இல்லை அப்படின்னா கூட ஒரு 10 minutes உங்களுக்கோசம் நீங்க செலவு பண்ணிக்கோங்க. இது பண்ண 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 உங்களுக்கு எல்லாமே சேஞ்ச் ஆகும். படபடப்புக்கு வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப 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 நல்ல பாயிண்ட். அப்பா அப்பா அப்படின்னு சொல்றோம் பண்ணேன், அப்பாடா தப்பிச்சாச்சு அப்படின்னும் போது டைரக்டா கை இங்கதான் போகும். அதனால இந்த கதிர்காம வர்மத்தை வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ண பண்ண நம்மளோட படபடப்பு நல்லாகும். அதுல இருந்து ஒரு விரல் கீழே புத்தி வர்மம். இந்த புத்தி வர்மம் என்னன்னா, என்னடா இது புத்தினா இங்க தானே இருக்கு, இவங்க எங்க சொல்ற, இது வந்து ஜென்ரலா சொல்றது. இது வந்து புத்திர வர்மம், தாகரம், நிறைய பேர் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி வர்மங்கள் பேர் சொல்லுவோம். நான் வர்மா கிளாஸ் எடுக்கல, ஜென்ரலா உங்களுக்கு வந்து சொல்றதுக்கோசரம் பேர் சொல்லி சொல்றேன். ஏன்னா அது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கோசரம் தான் நான் அந்த பேர் சொல்றேன். இது எதுக்கோசரம்னா நம்ம லங்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரி இதுக்கு, ஹார்ட் இஷ்யூக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த புத்தி வர்மம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்மளுக்கு ரொம்ப சோர்வாகுது அப்படின்னா அந்த சோர்வை கூட இது சரியாகும். அசிடிட்டியால வரக்கூடிய இந்த ரெஃப்ளெக்ஸ் எல்லாத்தையுமே சரியாகும். ஒரு சில பேருக்கு இந்த பாயிண்ட் ப்ரெஷர் பண்ணும்போது முட்டு வலி கூட குறைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம படபட பல கேஸ்ட்ரிட்டிஸால கூட பெயின் வரும். அது வந்து ப்ரெஷர் பாயிண்ட் பண்ண பண்ண மாறும். சில பேருக்கு ஹார்ட்ல உபாதை இருக்கும், ஆனா அது வந்து முட்டியில வலி காமிக்கும். இது வந்து படிச்ச தியரிக்குள்ள போனா டிஃப்ரெண்ட் தெரியும். ஹார்ட்டுக்கும் முட்டிக்கும் என்ன சம்மந்தம்னா அது பெரிய சாப்டர். இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க ப்ரெஷர், இந்த செஸ்ட் இந்த இடத்துல நீங்க ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து அந்த நுட்பமான புள்ளிகள் இது எல்லாமே கால் மாத்திரை அரை மாத்திரை. நான் ஏன் ஒவ்வொரு தடவை சொல்றேன்னா தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்துடாதீங்க. ஒரு வர்மம் அடிபட்டுச்சுன்னா அது சரிப்படுத்துறது கஷ்டம். அதனால அளவாவே ப்ரெஷர் கொடுங்க. அதனால ரிசல்ட் வந்து உங்களுக்கு நன்மைதான் இருக்கும். இப்போ வர்மா டாக்டர்கிட்ட நீங்க போறீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற அளவால 3 நாள்ல வலி சரியாகும். இப்ப நீங்க கொடுக்குற ப்ரெஷரால ஒரு 5 நாள்ல அது சரியாகும்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூடுதல் நாளாகும் நம்ம செல்ஃபா பண்ணும்போது. இது வர்மா டாக்டர்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியும் எந்த அளவு கொடுக்கணும்னு. அதோடு சேர்த்து உள் மருந்து கொடுப்பாங்க, அதாவது உட்மருந்துன்னு சொல்லுவோம். நம்ம கஷாயம், லேகியம், சூரணம், பொடி வகைரா, குட்டி குட்டி டேப்லெட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று உள் மருந்து கொடுப்பாங்க. அது கொடுக்கும்போது இந்த நரம்புகள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம எந்த ப்ராப்ளம் கோஸ்ட் போறோமோ அது வந்து சரியாகும். அதே மாதிரி செஸ்ட்ல ரெண்டு காம்புக்கு நடுவுல இருக்கிற புள்ளி வந்து சக்தி வர்மம். நம்மளுக்கு தேவையான அளவு சக்தியை கொடுக்கறதுனால அது வந்து சக்தி வர்மம் சொல்றோம். அப்ப அந்த சக்தி வர்மம் நம்மளுக்கு என்ன செய்யுதுன்னா, நம்மளுக்கு இப்போ எனக்கு என்ன செய்யணும்னே தெரியல, ரொம்ப டயர்டா இருக்கு, எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்கு, படுத்தே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ரெண்டு காம்புக்கு நடுவுல இருக்க பாயிண்ட்ல வந்து நல்லா நம்ம வந்து கிளாக் வைஸாவும் ஆன்டி கிளாக் வைஸும் பண்ணி ஒரு மேல் நோக்கி இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து இப்போ இந்த இடத்துல இருந்து இப்படி நம்ம மேல் நோக்கி ஒரு ப்ரெஷர் இந்த சைடும் இந்த சைடு ரொட்டேட் பண்ணி இந்த சைடும் நம்ம அந்த மாதிரி அழுத்தம் கொடுக்க கொடுக்க அந்த இடத்த வந்து உண்டான எனர்ஜியை வந்து நம்ம அந்த ரிலீஸ் பண்ணிடுறோம். அந்த ஏரை வந்து ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு உடனே ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி நீங்க ஃபீல் ஆவீங்க. அந்த பிளாக் அந்த இடத்துல இருந்துச்சு. இப்போ எனக்கு எப்பங்க ஏப்பம் அந்த அந்த இடத்த வந்து நம்ம ரிலீஸ் பண்ண பண்ண நம்ம உடம்புல ஏப்பம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்போ அந்த கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த படபடப்பு இருக்காது. ஒரு சில பேருக்கு நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே முக்கால்வாசி கேஸா தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் ரெகுலர் ரிலேட்டடான ஹார்ட் இஷ்யூஸ் இருக்கும். அது மாதிரி லெஃப்ட் சைட்ல பெயின், ரைட் சைட்ல பெயின், பேக்ல பெயின், இந்த மாதிரி அதாவது நெஞ்சு குழியோட பேக் சைட்ல பெயின், இந்த மாதிரி யாரு சொன்னாலுமே எதுக்கும் ஒரு தடவை ஒரு ECG echo எடுக்கிறது நல்லது ஜென்ரலா. இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செஸ்ட் ரிலேட்டடா எதா இருந்தாலுமே தெரிய வந்துடும். 3 months once இல்லை 6 months once வந்து HbA1c sugar test இதெல்லாம் வந்து எடுக்கிறது நம்ம சேஃப்டி இஷ்யூஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ இந்த வர்மம் சக்தி வர்மத்தை நம்ம தூண்டும் போது பாத்தீங்கன்னா அதேதான் இங்க இருந்து நம்ம என்ன சொல்றோமோ அதே தான் சேம். நெஞ்செரிச்சல், படபடப்பு, அது போக குமட்டல், முதுகு வலி, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே சரியாகும். மார்பை சுத்தி உண்டான புள்ளிகள், இப்போ பிரஸ்ட் கேன்சர்லாம் சொல்றாங்கல்ல, மார்பை சுத்தி இப்போ இதுதான் எக்ஸாம்பிள். மார்புனா இந்த இடத்துல இருந்து மேல சைடு இந்த மாதிரி எல்லா சைடுமே புள்ளிகள் இருக்கு, வர்ம புள்ளிகள். இதை வந்து நம்ம டெய்லியும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண பண்ண இந்த மாதிரி நம்ம ஆக்டிவேட் பண்ண பண்ண ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஆக்டிவேட், இப்போ ஒரு ப்ரெஷர் கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு புள்ளிகளா நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ண பண்ண அந்த இடத்துல வந்து பிளாக்கேஜஸ் இருந்துச்சு. பிளாக்கேஜஸ்னா இப்போ நம்ம வீட்லயே வந்து ஒரு குழாயில ஒரு தண்ணி ஓட்ட மாதிரி போற இடத்துல ஒரு அடைப்பு இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு கம்பை வச்சோ குச்சி வச்சோ இல்லை ஒரு திங்ஸ் வச்சு நம்ம எடுத்து போடுறோம்னா அந்த மாதிரி பிளாக்கேஜஸ் வந்து நம்ம பாடியில பிளட் வெசல்ஸ் மூலமா வரும். அது எப்போ வரும்னா நம்ம உடம்பு எப்போ சோர்வாகுது, எப்போ டயர்டாகுது, அதாவது உடல் அசதி, ரொம்ப டயர்டாயிடுச்சு, கிளம்புற சீக்கிரம் எழுந்திரிச்சு ரொம்ப வேலைகள் பார்த்துட்டேன் என்னால முடியலன்னு சொல்லிட்டு நம்ம படுக்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி டயத்துல வந்து ஒரு சில பிளாக் ஒரு சில பேருக்கு வரும். அந்த வர இடத்துல நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்க கொடுக்க முக்கியமா இந்த செஸ்ட்டை சுத்தி தான் வந்து நம்ம அதிகமான ப்ரெஷர்ஸ் கொடுக்கணும், எப்பயுமே கொடுத்துட்டே வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லங்ஸை ரொம்ப ஆக்டிவேட் பண்ற வர்ம புள்ளிகள் வந்து இந்த கை ஆம்கோடிக்கிட்டே இந்த மார்புலேருந்து நேராகவும் இந்த இடத்துல வரக்கூடிய புள்ளி. இது வந்து நீங்க கையை இப்படி நேராக விரிச்சிட்டு இந்த மாதிரி இப்படி ப்ரெஷர், இது இப்படி பண்ணும்போது இங்கேயும், இது இங்க பண்ணும்போது இங்கேயும், இது வந்து 9 times 9 18 21 இந்த மாதிரி 9 வரக்கூடிய அந்த 9 அடிப்படையில தான் பண்ணணும். 9 18 20 அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லங்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகும். லங்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆக ஆக ப்ரீத்திங் நல்லா இருக்கும். ப்ரீத்திங் நல்லா இருந்தால் ஆக்சிஜன் சப்ளிமெண்ட் பாடியில இருக்கும், ரத்த உறைவு வராது, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது. குறிப்பா வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் சுத்தமாவே வராது. நம்ம எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அது நமக்கு வந்து பாசிட்டிவா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஆக்சிஜன் இல்லாததுனாலதான் ரத்த உறைவு வருது. அப்ப அந்த ரத்த உறைவு வராம இருக்கிறதுக்கு நம்ம இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ரெகுலராகவே, இப்போ பிரச்சனை இருக்கோ இல்லையோ ரெகுலரா அந்த அந்த புள்ளிகளை வந்து நம்ம சர்க்குலேட் பண்ண பண்ண நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்க கொடுக்க ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம்ஸ், இல்லை டைம் இல்லைன்னா உங்களால காலம்பரையோ இல்லை சாயங்காலமோ எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து நீங்க இதை வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு தேவையான எனர்ஜி நல்லா கிடைக்கும். அப்போ சக்தி வர்மத்துல இருந்து 2 விரல் கீழே வந்து கூம்பு வர்மம் இருக்கு. இப்போ உடம்புல வந்து அந்த கூம்பு வர்மம் அந்த நேர் இதுல இருந்து 2 விரல் கீழே அந்த கூம்பு வர்மம் என்ன செய்யுது மாதிரி நம்மளோட பிராணன், நம்மளோட காற்று, அந்த பிராணவாயு சொல்றோம்னா அதை வந்து வாயுவா பிரிச்சு எடுத்து உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலயும் அந்த பிராணன் வந்து சப்ளை பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்போ அந்த பிராணனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ண பண்ண, டீஆக்டிவேட் இருந்தாதான் சோர்வு தன்மை வரும். அதை ஆக்டிவேட் பண்ண பண்ண நம்மளோட உடம்புல உண்டான எல்லா எனர்ஜெட்டிக் சக்தி, அதாவது தேவையில்லாத நெகட்டிவ் வைப்ரேஷன் முக்கியமா வராது. எங்கெல்லாம் தடைகள் இருக்கும் அந்த இடத்துலலாம் அந்த பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த தடைகள் வராம இருக்க நம்ம வந்து அந்த 3 விரல் வச்சு clock wise, anti clock wise இந்த மாதிரி நம்ம பண்ணணும்.
ஜென்ரலாக பண்ணால் ஓகே, மொத்தமாக பண்ணணும் அப்படின்னா கொஞ்சோண்டு எண்ணெய், நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக எல்லா இடமே நல்லா பரப்பரன்னு நல்லா தேய்ச்சிட்டே வரணும். ஃபுல்லாக எல்லா இடமே நீங்கள் தேய்க்க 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 ஒரு 5 முறை 7 முறை, அதுக்கு மேலே ரொம்ப ப்ரெஷர் வேணாம். இங்கே வந்து இதுவரையும் ஃபுல்லாக நல்லா ப்ரெஷர் கொடுக்க இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக நல்லா இந்த சைடு இந்த சைடு எல்லா சைடும் நம்ம வந்து அழுத்தங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி பரப்பரன்னு இப்படி தேய்க்கிறது, இந்த சைடில் இந்த மாதிரி, அதே மாதிரி சின்ன சின்ன கப்பிங் டச்சு இதெல்லாம் கொடுக்கலாம். இல்லை வீட்டில் நம்ம கிட்ட இருக்க பேனா வச்சோம் இல்லை எனி இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சோம் அந்தந்த பாயிண்ட் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணலாம். இது பண்ணும்போது உங்களுக்கு மூச்சரிப்பு, நெஞ்சு வலி, படபடப்பு இதெல்லாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி நேர் வர்மம், இது நம்ம பார்க்கக்கூடிய 6வது புள்ளி. இந்த நேர் வர்மம் வந்து நெஞ்சுக்குழியிலேருந்து 6 விரல் கீழே, அதாவது ரிப்போட முக்கியமான இடம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சக்தி வர்மம் எப்படியோ அதே மாதிரிதான் இந்த நேர்வர்மம். இந்த நேர்வர்மம் அந்த நெஞ்சுக்குழியிலேருந்து கீழே இருக்கு, அந்த ரிப் கேஜ்க்கு வந்து நடுவுல சென்டர்ல இருக்கு. அப்போ இது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட தூண்டல் முறை அதே தான். நம்ம இந்த மாதிரி 3 விரல் வச்சு தூண்டுறது தான். வயிற்று வலி, வாந்தி, அசிடிட்டி, படபடப்பு, நெஞ்செரிச்சல், மயக்கம், இந்த மாதிரி எதுவுமே வராம அந்த ஆற அந்த பிராணோட ஹீலிங் எனர்ஜி உடம்பு ஃபுல்லா எல்லா ஆர்கன்ஸும் சப்ளை பண்றதுக்கு ஒன்றான முக்கியமான புள்ளி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இடத்த டச் பண்ணா பிரெயினுக்கு போற பிளட் சர்க்குலேஷன், கண் பார்வை, அது கூட உங்களுக்கு வந்து இது சரியாக்கும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்க புள்ளி வந்து எல்லா இன்டர்னல் ஆர்கான்ஸ், ராஜ உறுப்புகள் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 முக்கியமான புள்ளி. அதனால இந்த நேர் வர்மத்தை நம்ம அதிகமா ப்ரெஷர் கொடுக்கும்போது நம்மளோட உடம்புல வந்து தேக்கம் தடைகள் இல்லாம ரத்த ஓட்டம் ஒரே சீரா போறதுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம விரல்ல இருக்க ஒவ்வொரு புள்ளிகளும் நம்ம இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும், ஏன்னா பிளட் வந்து இங்கதான் முடிஞ்சு இங்கதான் ஆரம்பிக்குது. அப்போ எல்லா இடத்துலயும் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் நம்ம கில்லுவோம்ல ஜென்ரலா, அந்த மாதிரிதான் இந்த ப்ரெஷரு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து circulation of blood and chi flow நல்லா இருக்கும். சரி, இதுல ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா நான் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணட்டுமா? பாலகிருஷ்ணன் சார், யாருக்கு எதுவும் டவுட் இருக்கா? கோபி சார், உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தா மியூட் எடுத்துட்டு கேளுங்க சார்.
கேக்குறீங்களா யாரும்? பாலகிருஷ்ணன் சார், இப்போ அந்த அந்த நேர் வர்மத்துல வந்து இந்த புளிச்ச ஏப்பம், அது போக வந்து அசதி, தளர்ச்சி, நர்வ் வீக்னஸ், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அந்த நேர் வர்மத்தை நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது எல்லாமே சரியாகும். நேர் வர்மத்துல இருந்து ஒரு விரல் கீழே இருக்கிறது கொழுந்து வர்மம். இந்த கொழுந்து வர்மம் என்ன செய்யணும்னா நம்மளோட கரெக்டா நம்ம ரிப்பு, அந்த ரிப்பு முடிகிற இடத்துல, அந்த நேர்கோடுல முடிகிற இடத்துல இந்த வர்ம புள்ளி இருக்கு. இது என்ன செய்யும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்லீரலோட முக்கியமான வேலைகள் என்னென்ன இருக்கும், பித்த வாந்தி, மயக்கம், தலை சுத்து, அது போக டயர்ட்னஸ், இது ஃபுல்லாவே கல்லீரல் சம்பந்தமான, கல்லீரல் பித்தப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஃபேட்டி லிவர், வேற லிவர் சிரோசிஸ், லிவர் ரிலேட்டட் என்னென்ன இருக்கும் அது எல்லாமே சரி பண்ணக்கூடிய. அதே மாதிரி நம்மளோட மண்ணீரல் தான் வந்து மசில் ஸ்ட்ரென்த்துக்கு, டைஜஷனுக்கு, டயபெட்டிக்கை கிரியேட் பண்ண அந்த பேன்கிரியாட்டிக் இன்சுலின் சுரப்பிக்கு எல்லாத்துக்குமே இது வந்து முக்கியமான புள்ளி. அந்த முக்கியமான புள்ளிங்கன்னா இந்த ரிப்பு இருக்கிற எலும்பு கூடு, அது முடிகிற அந்த இடத்துல வந்து அந்த புள்ளி இருக்கு. இது வந்து நம்ம அந்த இடத்துல டைரக்டா ப்ரெஷர் கொடுக்கலாம். இல்லை ஒரு சில இடத்துல நீங்க வந்து குரங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இப்படி இப்படி சொரியும். அந்த சொரியிற இடம் பாத்தீங்கன்னா நம்மளோட அந்த எலும்பை வந்து தூக்கி தூக்கி விட்டு விடுற மாதிரி. அது முக்கியமான புள்ளி. டயபெட்டிக் பேஷண்ட்க்கும் லிவர் பேஷண்ட்க்கும் ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்மோக்கிங், டீஅடிக்ஷன், வேற ஏதாச்சும் லிவர் டிசீஸ் இருக்கவங்கெல்லாம் இந்த பாயிண்ட் ரெகுலரா ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு வந்து நல்லா சரியாகும். மேக்சிமம் 8:30க்குள்ள நைட்டு டின்னர் முடிச்சுட்டு 9:30 10க்குள்ள தூங்கிட்டீங்க அப்படின்னா லிவர் டிஸ்டர்பன்ஸ் வராது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட கோபங்கள், டென்ஷனை நம்ம குறைச்சிக்கிறோமோ, எல்லாருக்கும் டென்ஷன், எதிர்பார்ப்பு, ஆசைகள் இருக்கதான் செய்யும். அதை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம இதுதான் இயல்பான வாழ்க்கைன்னு ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா யாருக்குமே படபடப்பு, எரிச்சல், கோபம் வராது. நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் அப்படி இருக்க நம்ம கேட்கும் போது அது அவங்கள பாதிக்குது இல்லையோ நம்மளை பாதிக்கும். நம்மளையும் பாதிக்க கூடாது, அடுத்தவங்களையும் பாதிக்க கூடாதுன்னா நம்மளால எவ்வளவுக்கு எடுத்து சொல்ல முடியுமோ அது சொன்னாவே போதும். அந்த மாதிரி சொல்லும் போது எல்லாம் அதுவாவே தானாவே சரியாகும். நம்ம நம்பிக்கை வைக்க வைக்க மாறும்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட 7 புள்ளிகள் பத்தி நம்ம பார்த்தாச்சு. இனி நம்ம நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் மந்த் இதை பத்தி மீதி ஏதாச்சும் பார்க்கலாம். வேற யாருக்கும் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். யாருக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா? பாலகிருஷ்ணன் சார் லைன்ல இருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தா கேட்கலாம் சார்.
வனிதா மேடம் இருங்க இருங்க, இந்த வரேன், இந்த ஒரு அன்மியூட் பண்ணி விடுறேன், ஒரே நிமிஷம். ஏமா ஸ்பேஸ்ல ட்ரஸ்ட் மீட்டிங்ல இருக்கிற இரு தலைவரா வர. கேக்குதுங்களா மேடம்? கேக்குதா?
கேக்குது சார்.
ஆக்சுவலா நல்லா இருந்தது, நல்லா நிறைய விஷயத்த வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலா 12வது சீசன்ல நீங்க ஸோ நிறைய புது புதுசா அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க.
Yes sir. Yes sir.
இந்த பாரம்பரியமான வர்மாவோட விஷயத்த வந்து எடுத்து போட்டு நல்லா அற்புதமா பேசியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி மேல நிறைய விஷயத்த வந்து பேசணும்.
Thanks sir.
So thank you so much. முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். Thank you.
Thank you sir. Thank you so much sir.
Thank you.